இச்சாப்பூர் என்ற கிராமத்தில் வாழ்ந்தவர் ஈஸ்வர சந்திரர். மிகச்சிறந்த சாதகரான இவர் இரவு நேரங்களில் நதிக்கரையில் வில்லோ மரத்தின் அடியில் அல்லது மயானத்தில் அமர்ந்து ஜப தியானங்களில் ஈடுபடுவது உண்டு. ஒரு நாள் நள்ளிரவு நேரம் சாதனையை முடித்த ஈஸ்வரர் மயானத்திலிருந்து வெளியே வந்தார். அந்த அகால வேளையில் ஒரு அழகிய இளம்பெண் அங்கும் இங்கும் நடந்தவாறு இருந்தாள். அம்மா, இங்கு நீ என்ன செய்கிறாய் என்று வியப்போடு கேட்டார். அப்பெண் ஏதும் பதில் கூறாமல் அருகில் இருந்த கோயிலினுள் சென்று மறைந்து விட்டாள். திகைப்போடு அக்கோயிலிலேயே ஈஸ்வரர் தியானத்திலே மூழ்கிவிட்டார். தனது இஷ்ட தெய்வமே இந்த பெண்ணாய் காட்சி அளித்ததை உணர்ந்தார் அவர். சிறந்த பக்தரான ஈஸ்வர சந்திரரின் புதல்வரான சசிபூஷன் கோஷ் என்பவர்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் துறவு சீடரானார். அவருடைய நாமம் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர். ஆழ்ந்த பக்தியோடு இருந்தால் தெய்வம் நேரிலே வந்து காட்சி கொடுக்கும் என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணமாகும்.